ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் ஹேமந்த ருது மார்கழி மாதம் நான்காம் நாள் பிருகுவாசரம் வெள்ளிக்கிழமை சாந்திரமான மார்கசீரிஷ மாத பகுல அமாவாசையை. இன்று நாள் முழுதும் அமாவாசையை திதி. கேட்டை நட்சத்திரம் இன்று இரவு பதினொன்று நாற்பது வரை, அதன் பின் மூல நட்சத்திரம். சூலநாம யோகம், சதுஷ்பாத நாமகரணம். இன்றைய ஶ்ராத்த திதி அமாவாசையை. இன்று இரவு பதினொன்று நாற்பது வரை யோகம் சரியில்லை, அதன் பின் அமிர்த யோகம். இன்று சர்வ அமாவாசையை மற்றும் ஸ்ரீ ஹனுமத் ஜெயந்தி. இன்றைய ராகு கால நேரம் காலை பத்து முப்பது முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் மாலை நான்கு முப்பது வரை. குளிகை நேரம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சந்திராஷ்டம விபரம். அஸ்வதி நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், பரணி நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதங்களுக்கு இன்று இரவு பதினொன்று நாற்பது வரை சந்திராஷ்டமம். அதன்பின் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரோஹிணி நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்று இரண்டாம் பாதங்களுக்கு டிசம்பர் இருபத்தி ரெண்டு காலை பத்து ஐந்து வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.